ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் நான் என்ன டிஃபன் செய்ய போகிறேன்னா சப்பாத்தி தான். அது எதில் செய்ய போகிறேன்னா சக்கரவள்ளி கிழங்கை போட்டு நான் செய்ய போகிறேன். எடுத்திருக்கேன் சக்க சக்கரவள்ளி கிழங்கு நல்ல பெரிய கிழங்கா ஒன்று ரெண்டு எடுத்திருக்கேன். இதை அவ்வளோத்தையும் நான் போட போகிறதில்ல, எனக்கு தேவையான அளவுக்கு போட போகிறேன். மீதியை நாங்கள் அப்படியே சாப்பிட்ருவோம். அதுக்காக தான் எடுத்து வெட்டி கழுவி வச்சுருக்கேன். இந்த சக்கரவள்ளி கிழங்கு சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து உருளைக்கிழங்கு மசாலா மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த தோடோடு இருக்கும் பார்த்தீங்களா பட்டாணி, அந்த பட்டாணியை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு கழுவுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த மசாலா செய்யறதுக்கு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு இட உரிச்சு வச்சுருக்கேன். அடுத்தது பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன், கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். மத்தியானத்துக்கு ரைஸ் வந்து ஊற வச்சாச்சு. இப்போ நான் இதை குக்கரில் போட்டு தான் வேக வைக்க போகிறேன். அதனால் வேக வச்சுட்டு எப்போதும் இந்த நம்ம சாப்பிடும்போது என்ன பண்ணுவோம்னா ஆவியில் வேக வச்சா நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு உருளைக்கிழங்கும் வேக வைக்கிறதுனால ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு தான் நான் வேக வச்சிட போகிறேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சிடலாம். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி இதை நான் வந்து மாவு கலக்கிறேன், இது கூட எப்படி கலந்து நம்ம சுட போகிறோன்றது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நல்லாயிருக்கும் அந்த சப்பாத்தி, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவன் இனிப்புலாம் இல்லை. நேற்று நான் சாயங்காலம் இது வந்து வேக வச்சு சாப்பிட்டேன், இனிப்பாக இல்லை, நல்லா இருந்துச்சு. ஸோ இதை வந்து நம்ம வேக வச்சிடலாம். இண்டக்ஷனில் தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு அதை தோலெல்லாம் எடுத்துட்டு மாவு பிசையும் போது எப்படி நான் அது கூட பிசைகிறேன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ சக்கரவள்ளி கிழங்கும் உருளைக்கிழங்கும் அதை பாருங்க குக்கரில் போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். நம்ம மூணு துண்டு போட்டோம். ஒரு கிழங்கு பெரிய கிழங்கோட பாதியும் அந்த ஒன்றும் போட்டோம். அந்த பாதி தான் இப்போ எடுத்து நான் வந்து தோலை உரிச்சு இப்படி நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. சில கிழங்குல என்ன பண்ணணும்னு நடுவில் நார் இருக்கும், அதெல்லாம் எடுத்துருங்க. சில கிழங்கு டக்குன்னு வந்துடும், சில கிழங்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நம்ம நல்லா வேக வச்சுட்டு என்ன பண்ண போறோம்னா நமக்கு தேவையான மாவு எவ்வளோ மாவோ உங்களுக்கு உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு தகுந்த மாதிரி நான் மாவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த மேஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு சக்கரவள்ளி கிழங்கு, அதை நம்ம இதில் போட போகிறோம். நல்லா தண்ணி ஃபஸ்ட்டே ஊற்றிடாதீங்க, சொத சொதன்னு ஆகிடும். ஃபஸ்ட்டு இதில் இந்த மாவு இந்த கிழங்குல கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது கூட கொஞ்சம் போல் உப்பு, நம்ம எப்போதும் மாவுக்கு உப்பு போடுவோம் தானே. சில பேர் உப்பு பட்டர் கூட போடுவாங்க, அது நம்மளுடைய விருப்பம் தான். நம்ம எப்படி செய்கிறோமோ அப்படி செஞ்சுக்கலாம். நான் இதில் கொஞ்சம் போல் உப்பு போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கு காரம் போட்டால் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் போல் மிளகா, தனி மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் சீரகத்தூளும் கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போட போகிறதில்ல, ஏன்னா இதில் மசாலா நம்ம எல்லாம் போடுவோம். அப்போ அந்த மசாலாவும் இந்த மசாலாவும் சேர்ந்த மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப மசாலாவாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால தான் நான் வந்து போடலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் தனி மிளகாத்தூளும் சீரகத்தூளும் போட்டுக்கோங்க. இப்போ நான் இதில் கொஞ்சம் போல் ஆயில் போடுறேன்.
நெய் ஊற்றக்கூடாதா?
இவன் சுடும்போது வேணால் ஊற்றிக்கலாம், இப்போ வேண்டாம், போதும். அப்படி பண்ணுறதில்ல. நல்லா அப்படி பிசைஞ்சாச்சு பாருங்கள். நீங்கள் ஆலு பராத்தா செய்கிறீங்களா, அதை விட இது சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வேறு நல்லா கிடைக்குது. இப்போ நம்ம எப்படி மாவு பிசைவோம் சப்பாத்திக்கு, அதே மாதிரி மாவு பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும். போட்ட மாதிரியே தெரியல பாருங்களேன், நான் சக்கரவள்ளி கிழங்கு போட்ட மாதிரியே தெரியல. அந்த மாதிரி நல்லா நீங்கள் மசிச்சிடணும்.
இதே மாதிரி உருளைக்கிழங்கு போட்டும் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம் பண்ணலாம். அது வந்து ஆலு பரோட்டாங்கிறாங்க, இது சக்கரவள்ளி கிழங்கு.
ம்.
அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லாயிருக்கும் இது. என்ன கேட்டால் ஆலு பரோட்டா விட இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் கொஞ்சம் நல்லது. சக்கரவள்ளி கிழங்கு சுகர் பேஷண்ட் நல்லது, சாப்பிட்லாம். நான் நேற்று வாங்கிட்டு வந்துட்டு நேற்று நான் ஒரு கிழங்கும் எங்கள் ஹஸ்பண்ட் ஒரு கிழங்கும் சாப்பிட்டோம். இன்றைக்கி இதில் பாதி பாதி சாப்பிட்டுப்போம். அரை கிலோவுக்கு கூட வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் பொடிசு பொடிசாக இருந்தது. சரி, இது கொஞ்சம் பெருசாக இருக்கிறத பார்த்து எட்டு வந்தேன். இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மூடி வச்சிட போகிறோம். மூடி வச்சுட்டு நம்ம அந்த உருளைக்கிழங்குக்குரியதெல்லாம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம திரட்டி போட வேண்டியதுதான். இப்போ நான் உருளைக்கிழங்கெல்லாம் உரிச்சிட்டு காமிக்கிறேன், அப்புறம் எப்படி உருளைக்கிழங்கு தாளிக்கிறேன்னு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சவுச்சோடைய என்ன போட்டிருந்தேன், சவுச்சோ சவுச்சோ தயிர் பச்சடி நல்லா இருக்கு.
ஆ, உடனே நல்லா இருக்குன்னு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், நல்லா இருந்தது.
ம்.
நிறைய பேர் நிறையா பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வீடியோ பாருங்கள், அப்போ தான் அவங்களுக்கு புரியும் எப்படி நம்மங்க செய்கிறாங்க அப்படின்றது புரியும். இப்போ மாவு பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இதை நம்ம மூடி வச்சிட போகிறோம். அதுக்கடையில் உருளைக்கிழங்கை உரிச்சிட்டு அதுக்கப்புறம் மசாலா செய்யும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ உருளைக்கிழங்கு மசாலா நம்ம வந்து இண்டக்ஷன் இதே இதில் தான் செய்ய போகிறோம். இந்த குக்கர் எடுத்திருக்கேன். இப்போ குக்கரில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன், எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கடுகு போட்டுடலாம். நான் கொஞ்சம் சோம்பு எனக்கு போட்டால் பிடிக்கும், அதனால் நான் சோம்பு போடுறேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் போடாதீங்க.
எனக்கு பிடிக்கும்பா.
சோம்பு போட்டிங்கனாலே அது ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், ஜீரணமும் ஆகிடும் நல்லா. அதுக்காக தான் நம்ம சோம்பு போடுறோம், ஸ்மெல்லுக்காக தான். இப்போ அந்த உருளைக்கிழங்கு நான் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதை இப்படி தோல் எடுத்து இப்படி மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், எந்த எவ்வளோ சக்கரவள்ளி கிழங்கு நீங்கள் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. உங்கள் மாவு எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் எங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதனால நான் வந்து ஒரு பாதி சக்கரவள்ளி கிழங்கு தான் போட்டிருக்கேன். நீங்கள் சப்போஸ் ரெண்டுக்கு ரெண்டு எடுக்கிறீங்க இல்லை ரெண்டரை கப்பு மாவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த பெரிய சக்கரவள்ளி கிழங்கு உங்ககிட்ட காமிச்சேன் இல்லையா, அந்த சக்கரவள்ளி கிழங்கு ஃபுல்லாகவே போடுங்க. சில பேருக்கு அது கூட டவுட் வரும், ஐயோ அளவு சொல்லலேருவீங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை போடலாம், பச்சை மிளகாய் போடலாம். அடுத்தது வெங்காயம். நீங்கள் வெட்டி நிறைய வெங்காயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் நிறையாவும் வரும். நம்ம கொஞ்சமாக உருளைக்கிழங்கு எடுத்துட்டா கூட இந்த வெங்காயம் தக்காளி சேரும்போது உங்களுக்கு நிறையா வந்துடும். இப்போ அந்த வெங்காயம் வதக்கிறதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலை, நான் அம்மியில் வச்சு, அதாவது இந்த உரல் இருக்கு இல்லையா, அதில் வச்சு இடிச்சிருக்கேன், அதை போடுறேன். நீங்கள் இடித்து போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அரைச்சி போட்டிங்கன்னா அது வேறு டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அரைக்கலை, இடிச்சிருக்கேன்.
அதெல்லாம் இஞ்சும் பூண்டுமா?
ஆமாம்,
ம்
இவ்வளோ தெளிவாக நான் சொல்கிறேன், எவ்வளோ தெளிவாக நான் பேசுகிறேன், தெளிவாக நான் சொல்கிறேன். நிறைய பேர் நீங்கள் நல்லா கிளியராக பேசுகிறீங்கன்றாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு என்னமோ நான் சொல்கிறது காமிக்கலைன்றீங்க. நல்லா பாருங்கள், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. ஆரம்பத்துலேருந்து வீடியோ பார்த்தா தான் உங்களுக்கு நான் என்ன போட்டிருக்கேன் என்ன சொல்கிறேன்றது உங்களுக்கு புரியும். அதனால் வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ண, நான் போடுற வீடியோவை அஞ்சு நிமிஷம் இல்லைன்னா ஆறு நிமிஷம் தான், அதுக்கு மேலே நான் போடுறதில்ல. ஸோ அந்த அஞ்சு நிமிஷம் நீங்கள் அதை வந்து அழகாக நீங்கள் ஓட்டாமல் போட்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். கமெண்ட் பண்ணணுமேன்றதுக்காகலாம் கமெண்ட் பண்ணக்கூடாது. சரி, இப்படி இந்த இது இதை பாருங்க. இப்போ எல்லாரும் மசாலா செய்யறது தான் இது ஒன்றும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் காமிச்சிருக்க மாட்டேன். இப்போ நம்ம பட்டாணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த பட்டாணி போடலாம். இது அப்படியே வெந்துடும். இது வந்து ஊற வச்ச பட்டாணி இல்லை, பச்சை பட்டாணி, தோலோடு இருக்கிறது. இப்போ சீசன் போல் நிறைய கிடைக்குது, நல்லா வாங்கி வச்சு செஞ்சுக்கலாம். இது இதிலே வெந்துடும் அது நல்லா. இப்போ அடுத்தது நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல ஒரே ஒரு நல்ல பெரிய தக்காளி, அதை நான் போடுறேன். இப்போது நம்ம எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இது மசாலா தான் போடணும். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா போட்டு இந்த உருளைக்கிழங்கையும் போட்டு நம்ம வந்து பண்ண போகிறோம். எப்படி நமக்கு தேவை, ஒரு வேளை தண்ணியாக வேணுமா தண்ணியாக வச்சுக்கலாம், இல்லை நமக்கு கட்டியாக வேணுமா கட்டியாக வச்சுக்கலாம், அதெல்லாம் நம்ம விருப்பம் தான். இப்போ இது நல்லா வெந்துடட்டும். வெந்துட்டதுக்கப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதில் தேவையான மசாலா போட போகிறேன். மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அடுத்தது நம்ம அந்த குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிருக்கோம்ல, அதில் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். அப்புறம் தனி மிளகாத்தூள், கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன் இந்த ஸ்பூனுக்கு. இப்போ இதை நல்லா கலரிக்க போகிறோம். அடுத்தது இது உருளைக்கிழங்கா இருக்கிறதுனால இதில் நான் கொஞ்சம் பெருங்காயம் போடுவேன். அதனால் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. அடுத்தது நம்ம உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை இதில் போட போகிறோம். குறைச்சி வச்சுருந்தேன், அதனால் இதே மாதிரி இது வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரையாக வச்சிட்டிங்கன்னா சம்சா இதில் வச்சு அழகாக செஞ்சிடலாம். இதே மாதிரி வந்து நீங்கள் இந்த பதத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா சாதத்துக்கு கூட நீங்கள் வந்து பொரியலாம்.
ம்
கல்யாண வீட்டு உருளைக்கிழங்குன்றாங்களே, அது இப்படி தான் இருக்கும். இதை விட கொஞ்சம் கலராக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து கலர் பவுடர் போடுவாங்க, அதனால் கொஞ்சம் கலராக இருக்கும். நம்ம வந்து அப்படி போட மாட்டோம், எப்போதுமே வந்து நேச்சுரலாக இருக்கிறது தான் போடுவோம். அதனால தான் இந்த கலரில் இருக்குது. இப்போ இதே பதம் தான். இதுதான் வந்து பொரியலுக்கும் எடுக்கிறது, சம்சாக்கும் எடுக்கிறது, ஸ்டஃபிங் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த எல்லா டிஷ்ஷுக்கும் இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். இப்போ இதில் நம்ம கொத்தமல்லி போட போகிறோம். அடுத்தது தேவையான அளவுக்கு இதில் நான் வந்து கொஞ்சம் போல் கரம் மசாலா போடுவேன், வீட்டில் அரைச்ச கரம் மசாலா.
கொஞ்சம் போல் ஒரு கால் டீஸ்பூன் போட்டாச்சு. எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இது நம்ம இந்த சப்பாத்திக்காரனால கொஞ்சம் நான் வந்து லிக்விடாக தான் வைக்க போகிறேன். அப்போ வச்சுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏய், இப்படியே இருக்கட்டும்பா.
இப்படி வச்சு எப்படி சாப்பிடுவீங்க? சாப்பிட்ருவீங்களா?
ம்
இப்படி வச்சு
சரி, உன்னுடைய இஷ்டம்.
சாப்பிட்றீங்கன்னா ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் இறக்கிடுவேன். இவங்களுக்காக தான் நான் கொஞ்சம் தண்ணியாக வைப்பேன். ஏன்னா இவங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக தண்ணியாக வைப்பேன்.
ம் போதும் போதும்.
இப்போ என்ன வையின்றாங்க, போதுமா? சரி, ஓகே, அவங்க இதே பதத்தில் போதுன்றாங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த டயத்தில் கொஞ்சம் வந்து நீங்கள் தண்ணி கலந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்தி ரோல் பண்ணி கூட பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். சரி, அடுத்து நான் சப்பாத்தி போட்டுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், சப்பாத்தி சுட்டேன், செம சாஃப்டாக இருக்குது. ஆலுவை விட சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடாத பிள்ளைங்க கூட சக்கரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, சாப்பிடுவாங்க. நல்லா ஒயிட்டாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வெள்ளையாக தானே இருக்குது, அதனால் வெள்ளையாகவே இருக்கும். இதை போட்டுட்டு அடுத்தது நான் உருளைக்கிழங்கையும் வச்சுட்டு உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணி காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், சப்பாத்தி உருளைக்கிழங்கு போட்டுட்டேன். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.
சுவையோ சுவை.